பெரியார், மார்க்சியம், அம்பேத்கரையும் எல்லாத்தையும் காட்டுறாரு. என்ன கருத்து சொன்னாருன்னு நம்ம தெரியாது. பாட்டை நல்லா கேட்டால் கூட அது புரியல. அதில் இந்த பாடல் ஏற்கனவே குப்பை பாடல் வந்து எனக்கு தெரிய அந்த பாடல் வந்து அனிருத்த ஃபோர்ஸ் பண்ணப்பட்ட ஒரு பாடல் மாதிரி தான் தெரியுது. போட்டி போட இன்னைக்கு வரைக்கும் தகுதி இல்லாத ஒரே நடிகராக விஜய் தான் இருக்கார். எத்தனையோ புரட்டுகள், எத்தனையோ பொய்கள் சொல்லி வளர்ந்து வந்தவர் விஜய். உயிரின வரணான்னு பாட்டு போடுறாரு, ஆனால் உயிர் போனால் வரமாட்டுறாரு. தலைக்கணத்தில் இருக்கார். அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 41 பேர் இறந்தப்போ கூட முதல்ல ஆறுதல் விழான்னு நடத்தின முதல், எனக்கு தெரியும் முதல் குடிமகனே அவர் தான். ஒரு கன்னட படத்தில் தோற்று போய் முதல் நடிகர் யாருன்னா விஜய் தான். கேஜிஎஃப்ட வாரிசு துணிவு வரும்போது துணிவு ட்ரெய்லருக்கு தான் அதிக வியூ. ஸோ அந்தந்த கிளாஷ் அப்போ தோற்று தான் போனார் விஜய், அதுதான் உண்மை. ட்விட்டர் எடுத்துக்கோங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்கிற ஃபாலோவர்ஸ் விஜய் கிடையாது, அதுதான் உண்மை. அப்புறம் என்ன ஒரு உச்சம், இவர் தான் வந்து இங்கே உள்ள பாலையா, அதில் எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை. விழுப்புரம் ரன்னு ஒரு ஆப்பே இருக்கு. எப்போ டெம்பிள் ரன் ஒரு ஆப் இருந்தது, ஒரு கேம் ஒன்று இருந்தது. அந்த கேம் மாதிரி விழுப்புரம் ரன்னு விஜய் வச்சு ஒரு ஆப், ஒரு கேமே கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு ட்ரோல் ஆனார். So Vijay is international troll.
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் sathyan ramasamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா
இப்போ சமீபத்தில் h vinoth அவர்கள் டைரக்ட் பண்ணி jananayagan படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. thalapathy vijay அவர்களோட கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காருன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது கடைசி படம் இல்லை அப்படின்னு mamitha baiju அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்கு சார். அதை பற்றின உங்களோட கருத்து சொல்லுங்க.
இது கடைசி படம்லாம் இருக்காது மேம். அவரால் அதாவது பல இடங்களில் சொன்ன சொல் தவறுறவர் அவர். அதனால் இதுலேயும் சொன்ன சொல் தவறிடுவார். அதாவது மக்களுக்காக நான் வரேன், என்னுடைய உச்சம், கரியருடைய உச்சத்தை உதறிட்டு வரேன், என்னுடைய எவ்வளோ சம்பளத்தை விட்டுட்டு வரேன் அப்படின்னு ஏதோ நம்ம உட்காந்து அவர் வீட்டு வாசலில் உட்காந்து கூப்பிட்ட மாதிரி அவருக்கு ஒரு நினப்பு. அவர் வந்து தான் இங்கே தமிழ்நாட்டை வந்து சுத்திகரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ அவரே அவர் ஒரு ஒரு தலைக்கணத்தில் இருக்கார். அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 41 பேர் இறந்தப்போ கூட அதற்காக ஒரு என்ன சொல்கிறது, அவர் நேரில் போய் கூட பார்க்காம ஏறக்குறைய வீட்டுக்கு வர வச்சு முத முதல்ல ஆறுதல் விழான்னு நடத்தின முதல், எனக்கு தெரியும் முதல் குடிமகனே அவர் தான். உலகத்திலே இந்த மாதிரியான ஒரு சம்பவம் எங்கேயுமே நிகழ்ந்ததில்லை. வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் விழா நடத்தி, இல்லை ஒரு ஹோட்டலில் கூப்பிட்டு ரூம் போட்டு ஆறுதல் விழா நடத்துறாலும் கேள்விப்பட்டதில்லை. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கார். ஸோ அவருக்கு வந்து என்னென்னா ஜெயிக்கணும், ஜெயிக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக பேக் டு பிஸ்னஸ் தான். அவருக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் வந்து அது அவங்க அப்பா கற்றுக் கொடுத்த தொழில். அது ஒரு ப்ராப்பர் நெப்போ கிட் அவர். அவ அப்பா மூலயமா அதை வச்சு அதை இதையும் கற்றுக்கிட்டு சினிமாவில் ஏதோ ஒரு வழியாக இப்போ தான் ஒரு ஆளாகவே வெளியில் வர்றார். கடைசி 5 படங்கள் ஓடுறேன்னா இப்படி ஒருத்தர் இருக்கிறாருன்னா யாருக்கும் தெரியாத அளவுக்கு இருந்தார். இப்போ தான் ஓரளவுக்கு தெரிகிற அளவுக்காக வந்திருக்காரு. ஸோ அதனால் இதை விட்டு அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எலெக்ஷனில் தோற்று போயிட்டு மறுபடியும் உள்ளே வர்றது தான் அவருடைய பிளானாக இருக்கும். அதை மக்கள் முன்னாடி சொன்னால் மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவர் வந்து இவர் சும்மா நடிகன் தான், கூத்தாடி தான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஆங்கிள் இருக்குன்றதுனால சும்மா எத்தனையோ புரட்டுகள் எத்தனையோ பொய்கள் சொல்லி வளர்ந்து வந்தவர் விஜய். அதில் இதையும் ஒரு பொய், நான் இனிமேல் நடிக்க மாட்டேன், உங்களுக்காக என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன், உயிரை கொடுக்குறேன், நான் தனியாக வரேன். அதாவது உயிரை நான் வரேனான்னு பாட்டு போடுறாரு, ஆனால் உயிர் போனால் வரமாட்டுறாரு. அவர்னால போன உயிரை பார்க்கறது கூட வரல, அதான் உண்மை. அப்படி பொய்யை சொல்லி அதில் இது ஒரு பொய்யாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அது பாடல் வந்து எனக்கு தெரிய அந்த பாடல் வந்து அனிருத்தோ சும்மா இப்போ அதாவது ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு anirudh பாட்டு போடுறாருன்னா அது ஏதோ உள்ளேருந்து வரும் அவருக்கே, அது இயல்பாக அது அவராக ஃபீல் பண்ணி அவர் போட்டிருக்க மியூசிக்கும் சரி, அதற்காக அவர் கோத்து எழுதியிருக்கிற வார்த்தைகள், அதாவது அவர் வந்து பாடகர்கள் சரி கவிஞர்கள்ட்ட எடுத்துக்கிற வார்த்தைகளும் சரி, அதில் வந்து ஒரு உயிர் இருக்கும். அதை அவர் போடுறாரு அப்படின்னா அவர் உணர்ச்சி பூர்வமாக உணர்ச்சி வசப்பட்டு போட்டிருப்பார் அப்படின்னு நமக்கே தெரியும். அது அங்கங்கே ஸ்டேஜில் போய் பாடும் பொழுதும் அந்த ஃபோர்ஸ் அவர்கிட்ட இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஃபோர்ஸ் பண்ணப்பட்ட ஒரு பாடல் மாதிரி தான் தெரியுது. ரெண்டாவது இதுக்கு மியூசிக்குமே வந்து ஏதோ ரொம்ப அதாவது எனக்கு தெரிய இடையில வந்து ஒரு சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அந்த விழாவில் இவர் சொல்லும் பொழுது, anirudh அவர்கள் பேசும் பொழுது, நான் ஒரு நாள் ஃபீல்ட் அவுட் ஆவேன், ஆனால் சிவகார்த்திகேயனுக்காக நான் அப்போ கூட சந்தோஷப்படுவேன், இந்த மனசு சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் இல்லையா? அந்த ஃபீல்ட் அவுட் ஆனேன் அப்படின்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தினார் என்னன்னு தெரியல எனக்கு. பட் இந்த மாதிரி பாடல்கள் போட்டார்னா அவர் தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது தாக்கு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சீக்கிரமா ஃபீல்ட் அவுட் ஆயிடுவார்.
ஏன்னா பின்னாடி சாய பயங்கர் அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க வரிசையாக கடற்கடன் ஆளுங்க வந்துட்டு இருக்கும் பொழுது இது வந்து ஏதோ சும்மா ஒரு இன்ட்ரோ சாங் கொடுக்கணுன்றதுக்காண்டி பழைய பாடல்கள் அவருடைய பாடல்கள் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி, அதுவும் பார்த்திங்க அப்படின்னா அந்த இல்லுமினாட்டி பாட்டு இருக்கு இல்லைங்களா உங்களுக்கு ஆவேசம் படத்தில், அந்த பாடல்லேருந்து ஒரு மேஜர் சங்கை உருவி சும்மா ஒரு கொத்தி விட்டுருக்க மாதிரி ஒரு பாடல் மாதிரி இருக்கும். அதில் ஒரு எல்லாரையும் ரசிக்க வைக்கிற மாதிரி இல்லை, எல்லாரையும் விரும்பத்தக்க வகையில் ஏதாவது ஒரு சும்மா ஒரு சின்ன பிட்டோ ஒரு 2-3 பிட்டோ அங்கங்கே அப்படிலாம் ஏதாவது ஒரு ஹை மூமெண்ட்டோ இல்லை பார்த்தீங்கன்னா விஜயினுடைய முந்தைய பாடல்களோட இதுக்கு ரொம்ப ரிசப்ஷன் கம்மி மேம்.
இல்ல மக்கள் கொண்டாடுறாங்களே சார்.
ஸோ அதுதான் ஒரு நடிகன் வந்து என்றைக்குமே அரசியலுக்குள்ள வந்துட்டான் அப்படின்னா அவனுடைய படம் சார்ந்த விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து தொய்வுறும் அப்படின்னு ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருந்தேன். இதில் யாருமே வந்து இது விதிவிலக்கில். ஏறக்குறைய 72ல் ஐயா பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து 77ல் அவர் வந்து சிஎம் ஆகிறார். அந்த 5 வருடங்களில் அவருடைய படங்கள் ஏறக்குறைய அனைத்து படங்களையும் ஃப்ளாப் ஆக்குறதுக்கு என்ன வழி இருக்கோ அது திமுக பண்ணாங்க. ரெண்டாவது அவருடைய படங்கள் ஆட்டோமேட்டிக்காக மக்களே வெறுக்க ஆரம்பிச்சாங்க. என்ன காரணம்னா, நீ பொதுவாக மக்கள் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற இருந்தோடனே டக்குன்னு நீ ஒரு சார்பாகிற அப்படிங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அரசியலில் உனக்கு எதிரான இல்லை உன்னுடைய சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு மக்கள் ஒரு கூட்டம் இருக்குது, மக்கள் கூட்டம். அப்போ அந்த மக்கள் கூட்டத்துக்கு உங்களை வந்து உணர்வு ரீதியாக இல்லை, உளவியல் ரீதியாக அவங்கள பிடிக்காம போகும். இது வந்து இயற்கை, இது நியதி.
அவங்களே கிரியேட் பண்றாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இது இல்லை கிரியேட் பண்ணுறாங்கிறத விட ஆட்டோமேட்டிக். இப்போ நான் இருக்கிறேன் மேம், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து எனக்கு வந்து திமுக பிடிக்கும், நான் திமுக சித்தாந்தத்தை சார்ந்தவன் அப்படின்னா திமுகவைக்கு யாரெல்லாம் எதிராக வராங்களோ அவங்க வேறு எந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆனாலும் எனக்கு அவங்கள பிடிக்காது. அந்த விஷயத்தை நான் வந்து அதில் ஒரு குறை அப்படின்ற ஒரு நோக்கத்தோடய தான் நான் பார்ப்பேன். இது வந்து இயல்பு, இது உளவியல் இயல்பு, மனித இயல்பு. அப்படிங்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக எம்ஜிஆர் அவர்கள் அப்போவே எம்ஜிஆர் அவருடைய படங்கள் வந்து மக்களே வந்து அன்னைக்கு தான் எடை போட ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் அவர் என்ன சொன்னாலும் அவர் என்ன காமிச்சாலும் அதுதான் வேதவாக்காக இருந்த அந்த ஒரு
அதே மாதிரி தலைவர் விஜய் அவர்களுக்கும் திமுக சார்பில் இருந்து எதிர்ப்பு எழுந்திருக்குன்னு சொல்ல வரீங்களா?
திமுக சார்பிலேருந்து எதிர்ப்பு. இவருக்கு படங்களே கொஞ்ச நாள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலேயுமே வந்து விமர்சனத்துக்குள்ளான படங்கள் தான் நிறைய. இப்போது வாரிசு துணிவானா எனக்கு தெரிய முதல் நாள் கலெக்ஷன்லேருந்து எல்லாமே துணிவு, அந்த ட்ரெய்லர் வியூஸ்லேருந்து எல்லாமே துணிவுக்கு தான் அதிகமாக வருது. போட்டி போட இன்னைக்கு வரைக்கும் தகுதி இல்லாத ஒரே நடிகராக விஜய் தான் இருக்கார். ஏறக்குறைய அவருடைய படம் முதல் முதலாக தமிழ், எனக்கு தெரிய தமிழ் படங்களுடைய வரலாற்றிலே ஒரு ஏ நடிகர், ஒரு ஏ கிளாஸ் நடிகர், டியர் 1 நடிகர், ஒரு கன்னட படத்தில் தோற்று போய் வசூலில் தோற்று போய் அதே நேரத்தில் அவருடைய படங்கள் தமிழ்நாட்டில் ஸ்க்ரீனை வந்து ஒரு கன்னட படத்துக்கு இழந்துட்டு நின்ன முதல் நடிகர் யாருன்னா விஜய் தான். கேஜிஎஃப்ட பீஸ்ட் படத்தை வச்சு இது நடந்தது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாரிசு துணிவு இப்பவும் அஜித் கூட போட்டி போட்டால் அஜித்தா விஜய் அப்படின்னா அஜித் தான் ஜெயிக்கிறாரு. அட்லீஸ்ட் முதல் நாளையாக தக்க வச்சுக்கொள்கிறார், அது ஓப்பனிங்காக தக்க வச்சுக்கிறார் அஜித். ஸோ அந்த வகையில் தான் இன்றைக்கி விஜய் இருக்கிறார். இன்னும் வந்து அவருடைய வெற்றி வந்து கான்ட்ரவர்சியில் தான் இருக்குது. அவருடைய வெற்றி வந்து பாட்ஸ்னாலையும், அதாவது யூடியூப்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா வியூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாட்ஸ்னாலையும் ஆர்டிஃபிஷியல் அதுதான் நம்ம பாட்ஸ் வச்சு தான்.
ஆனா இப்பவும் ட்ரெண்டிங்ல நம்பர் 1ல தானே சார் இருக்கு.
நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளில் ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா 15 மில்லியன் வியூஸ் வராங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா 14.5 மில்லியன் வியூஸ் ஆகுது. எப்படி குறையுது? இது நடந்திருக்கு, எப்படி குறையுது? ஆக பாட்ஸ் வந்து இப்போ ரியல் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக யூடியூபோட அல்காரிதம் என்ன பண்ணும் அப்படின்னா எது எது ரியல் வியூஸ்ன்னு பார்த்து எது எது அன்ரியல் வியூஸ், எது எது வந்து ஆட்டோமேட்டட் பண்ணியிருக்காங்க, ஆட்டோமேட்டடாக அந்த வியூஸை வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்து அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஃப்ளாஷ் அவுட் பண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா அந்த அந்த வியூஸ் எல்லாம் ரிவர்ஸ் பண்ணும். அப்படி 15 மில்லியன் வியூஸ்ன்றது ஆட்டோமேட்டிக்காக வந்து 14.5 மில்லியன் வியூஸ் ஆச்சு. நேற்று ப்ரூஃப்ஸ் இருக்குது, நீங்கள் சோஷியல் மீடியாவில் ப்ரூஃப்ஸ் இருக்குது. அப்போ பாட்ஸ் தான் ஆட்டோமேட்டிக்காக இப்போ இந்த வியூஸ் கொடுக்கறதுக்கு வியூஸ் ஜென்ரேட்டர்னு ஒன்று இருக்கும். வியூஸ் ஜென்ரேட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வியூஸ் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி ரீப்ளே அல்காரிதம்ஸ்லாம் நீங்கள் நிறைய இருக்குது. ஒரு வீடியோ வந்துருச்சுன்னா நீங்கள் 6 மணிக்கு வந்துருச்சுன்னா 6 மணிக்கு அந்த வீடியோ போட்டிங்கன்னா நைட்டு 12 மணி வரைக்கும் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃபோனோ இல்லை லேப்டாப்லையோ எதுலையோ நீங்கள் அதை ஓட விட்டிங்கன்னா அது ரீப்ளே ஆகிட்டே இருக்கும்.
இப்போ இந்த பாடல்லையும் இந்த இது நடந்திருக்கா சார்? ஏன்னா நேற்றைக்கு வரைக்குமே
ஆமாம், இது இன்னைக்கு இல்லை, விஜயினுடைய இந்த யூடியூப் செயல்பாடே இப்படி தான் இருந்திருக்கு. யூடியூப் மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவுடைய செயல்பாடே வந்து வியூஸை கொடுக்கணும், லைக்ஸை கொடுக்கணுன்றதுக்காக இதைத்தான் ஏறக்குறைய அவருடைய ஒரு மெர்சல் படத்தில் ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூட விஜய் அவர்களால் வந்து ஒரு தனுஷ் அவர்களுடைய ரெக்கார்டையோ, ஒரு சிவகார்த்திகேயன் அவர்களுடைய ரெக்கார்டையோ, இல்லை வாரிசு துணிவுல துணிவு பண்ண ரெக்கார்டையோ கூட பண்ண முடியல. அதுதான் உண்மை.
இல்ல பராசக்தி படத்தோட இந்த பாடல் அதிகமான வியூஸ்ல தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
பராசக்தி படம் இல்லாமல் விஜய், அதாவது ஓவராலாகவே ஒரு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இன்ஸ்டாகிராமில் இருக்கிற ரீச்சு, அதே மாதிரி ட்விட்டரில் இருக்கிற ரீச்லாம் பார்த்திங்க அப்படின்னா விஜய் கிடையாது. அதே மாதிரி அதிக வியூஸ் இருக்கிற பாடல் யார் இப்போ வரைக்கும் தனுஷ் வச்சிருக்காங்க, இவர் தானே உச்சம், இவருடைய பாடல் தானே அதிக வியூஸ் இருக்கணும். யார் அதிகம் வச்சிருக்காங்கன்னா தனுஷ் தான் வச்சிருக்கிறாரு. வாரிசு துணிவு வரும்போது துணிவு ட்ரெய்லருக்கு தான் அதிக வியூ. ஸோ அந்தந்த கிளாஷ் அப்போ தோற்று தான் போனார் விஜய், அதுதான் உண்மை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இப்போ தான் உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ட்விட்டர் எடுத்துக்கோங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்கிற ஃபாலோவர்ஸ் விஜய் கிடையாது, அதுதான் உண்மை. அப்புறம் என்ன ஒரு உச்சம்? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய 20% ஃபேன்ஸ் தான் வந்து இருக்கிறாங்க ட்விட்டரில். ஆன்லைனில் 20% ஃபேன்ஸ் தான் இருக்கிறாங்க. ஏறக்குறைய 50 ஆண்டு கால சகாப்தம் அது. அந்த சகாப்தத்தில் எத்தனை பேருக்கு அவருடைய ரசிகர்களுக்கு ஆன்லைன் தெரியுமா அப்படின்னா ஒரு 20% பேர். இப்போ நான் என் போன்றவர்கள், நாங்கள் நைன்டீஸில் ஆரம்பிக்கிற நாங்களே 30 வருஷமாக அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். எங்களே 50% பேர் தான் ட்விட்டரில் இருக்கிறாங்க, ஆக்டிவாக இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது எங்களே முந்த முடியாது, அவர் என்ன பெரிய உச்சத்தில் இருக்கார் அவர். ஸோ இப்படி அவருடைய மொத்த இந்த ரெக்கார்டு அது இதுன்னு சொல்கிறாங்க தெரியுமா, ஆன்லைன் ப்ரெசன்ஸ்ன்றதே ஒரு கான்ட்ரவர்சி தான். அதில் இந்த பாடல் ஏற்கனவே குப்பை பாடல் வந்து நம்ம கேட்டு சந்தோஷப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. இவரே வந்து என்ன பண்ணுறாரு, பெரியாரியத்தையும் மார்க்சியத்தையும் வேற என்ன இன்னும் பார்த்தீங்கன்னா பெரியார் மார்க்சியம் அம்பேத்கரையும் எல்லாத்தையும் காட்டுறாரு. அவங்க எல்லா படங்களையும் காமிச்சு ஏதோ கருத்து சொல்ல வரேன்னு கருத்து சொல்லிட்டு இருக்காரு. என்ன கருத்து சொன்னாருன்னு இன்னும் தெரியாது. பாட்டை நல்லா கேட்டால் கூட அது புரியல, அவர் என்ன சொல்ல வர்றாரு என்ன எதுன்றது புரியல. அதையும் காமிச்சிட்டு பக்கத்தில் ஹீரோயின் கூட ஆடிக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்ல வர்றாரு ஒரு கிளாரிட்டியே இல்லை.
இந்த பாடல் வந்து பகவத் கேசரியோட அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க. ரெண்டு ஹீரோயின் பின்னாடி ஆடுறதும் பகவத் கேசரியில இருக்குன்ற ஒரு கான்ட்ரவர்சி.
இது பகவந்த் கேசரி தான் மேம், இது கான்ட்ரவர்சிலாம் கிடையாது. நீங்கள் என்ன ரொம்பலாம் யோசிக்க வேணாம். இது பகவந்த் கேசரியோட ரீமேக். பாலகிருஷ்ணா இவர் முதல்ல இவர் மேலே ஒரு ஒரு குற்றச்சாட்டு அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு ட்ரோல்னு கூட எடுத்துக்கோங்க, ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இவர் தான் வந்து இங்கே உள்ள பாலையா, அதில் எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை. எப்படி ஒரு பாலையா ஆந்திராலையும் இந்தியா முழுக்க தென்னிந்தியா முழுக்க ட்ரோல் பண்ணப்பட்டதோ அதே மாதிரி இவர் தான் இங்கே உள்ள பாலையா. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ வந்து கரூர் ரன்னு ஃபேமஸ்ஸு. ஒரு காலத்தில் விழுப்புரம் ரன்னு விழுப்புரத்தில் அவரோட ரசிகர்கள் அவர் தொற்றக்கூடாதுன்னு ஓடின மனுஷன் அவர். விழுப்புரம் ரன்னு ஒரு ஆப்பே இருக்குது. எப்படி டெம்பிள் ரன்னு ஒரு ஆப் இருந்தது, ஒரு கேம் ஒன்று இருந்தது. அந்த கேம் மாதிரி விழுப்புரம் ரன்னு விஜய் வச்சு ஒரு ஆப் ஒரு கேமே கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு ட்ரோல் ஆனார். குருவியில் இவர் பறந்த சீன் இன்டர்நேஷ்னல் ட்ரோல் இப்போ வரைக்கும். இன்டர்நேஷ்னலில் உள்ள ரிவ்யூவர்ஸ் வீடியோ பார்த்து யூடியூப் பார்த்து போடுறாங்க. So Vijay is international troll. அதில் பாலையாவை எப்படி இன்டர்நேஷ்னல் ட்ரோல் அப்படின்னு சொல்லி எப்படி சவுத் இந்தியன் ட்ரோல்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி எப்படி ஒரு பாலையாவை இது மாதிரி இங்கே ஒரு கடைசியில் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி ஒரு பாலையா படத்தை ரீமேக் பண்ணுற அளவுக்கு விஜய் ஆகிட்டாருன்றதான் உண்மை. இது பாலையா படத்தினுடைய ஒரு ப்ராப்பர் ரீமேக். இது எதுக்கு ஹெச் வினோத் போகுது? நேர்கொண்ட பார்வை வந்து எப்படி வந்து ஒரு ரீமேக், ஒரு ப்ராப்பர் ரீமேக். ஸோ நீங்கள் யோசிங்க மேம், அதாவது நேர்கொண்ட பார்வையை ரீமேக் பண்ணக்கூடிய h vinoth வந்து அழகாக ரீமேக் பண்ணி கொடுத்தாரு. அதே ஒரு துணியில் எனக்கு பகவந்த் கேசரி ரீமேக் பண்ணி கொடுத்துட்டா போதும். ஸோ அந்த ஒரு ஆங்கிள் தான் இந்த இடத்துல ஹெச் வினோத்துக்கு அவர் படம் கொடுத்ததுக்கு காரணமே, வேறு எதுவுமே இல்லை. பட் ஆனால் ப்ராப்பர் பகவந்த் கேசரி ரீமேக் நீங்கள் இப்பவுமே பகவந்த் கேசரி எடுத்து பாருங்கள், ஒரு 4-5 இடத்துல புல்லரிக்கிற சீன் இருக்கும் உண்மையிலே. அதைத்தான் இவர் பண்ண போறாரு. அவரும் போலீஸ், அவரும் அதே மாதிரி நடந்து வர்றாரு, இவரும் அதே மாதிரி நடந்து வர்றாரு, பாடல்கள் எல்லாமே அதே தான். நான் இந்த படத்தினுடைய இப்படி வரப்போகுது ஜனநாயகன் ஒரு படம் வரப்போகுது அப்படின்ற அந்த ஈவினிங்கே நான் கன்ஃபார்ம் பண்ணேன் இது பகவந்த் கேசரியோட ரீமேக் தான். இன்னைக்கு இப்போ தான் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். பட் இது வந்து ப்ராப்பர் பகவந்த் கேசரியோட ரீமேக் தான். முதல் பாடல் ஃபெயிலியர், முதல் பாடல் சும்மா பாட்ஸை வச்சு தான் இவங்க வந்து வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்றது இன்றைக்கி வந்து அதாவது அரசியல் மேடையிலே வந்துட்டாங்க இல்லையா, அரசியல் கட்சியாகவும் இன்றைக்கி வந்துட்டாங்கன்றதுனால அந்த இடத்துல இருக்கிறவங்க இன்னும் ஃபோர்ஸ் ஆனவங்க.
ம்.
அப்படிங்கும்போது அவங்க இன்னும் தரவுகளோட பாருங்க எங்கெங்கெல்லாம் பாட்ஸ் எப்படி எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு எத்தனை பாட் நம்பர்ஸ் முதற்கொண்டு அவங்க வெளியிடுறாங்க. அதுதான் உண்மை. இன்னைக்கு அங்கே போயிட்டு இன்னும் ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகிறார் மக்கள் மத்தியில் விஜய். இன்னும் நீங்கள் எதை எடுத்துக்கோங்களேன், இவ்வளவு தூரம் நீங்கள் இன்னைக்கு இத்தனை படங்கள் எடுத்து வந்துட்டாரு, 30 வருஷமாக இன்னைக்கு வந்து ஃபீல்டில் இருக்கிறாரு, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போவுமே ஒரு சிவகார்த்திகேயன் படம் வந்து அவர் படத்தை வந்து எதிர்த்து வருது இந்த பொங்கலுக்கு. அதற்கும் அவருடைய ரசிகர்கள் பயப்படுறாங்க, பயந்து சிவகார்த்திகேயன் பின்வாங்க சொல்கிறாங்க. இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனம்.
இல்லை சார், அடுத்தடுத்த வாரங்கள்ல தானே படம் ரிலீஸ் ஆகுது.
அவர் இல்லை மேம், எப்படி பார்த்தாலும் பொங்கல் தானே, பொங்கல் ரிலீஸ் மேம். நீங்கள் ஒரு வாரம் முன்னாடி, 2 நாள் முன்னாடி, ஒரு நாள் முன்னாடினாலும் இப்போ நீங்கள் 1990கள்லேருந்து நீங்கள் 2000 எப்போ பார்த்தீங்கன்னாலும் பொங்கலுக்கு அடுத்தடுத்த நாட்களில் படங்கள் ரிலீஸ் ஆகும்.
ம்
ஒரே நாள் ரிலீஸ் ஆகுது, அடுத்தடுத்த நாட்களில். It is all collectively Pongal release. பொங்கலுக்கு 7 படம் ரிலீஸ் ஆகும், நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்மளே பார்த்துருப்போம், 7 படம் ரிலீஸ் ஆகும்.
ம்.
அப்போது இப்போ வந்து நீங்கள் பொங்கல், தீபாவளி அது மாதிரி விழா காலங்கள் இல்லைன்னா விஜய் படம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அதுக்கு விதிவிலக்கு எந்த படமும் கிடையாது. நீங்கள் அது இல்லாமல் ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அவருடைய மார்க்கெட்டு, அவருடைய வேல்யூ அதில் கண்டிப்பாக ஒரு சரிவு இருக்கும்.
ஆனா இதுவரைக்கும் வந்த படங்கள்ல அஜித் அவர்கள் படங்களை காட்டிலும் விஜய் அவர்களோட படங்கள் டாப் லிஸ்ட்ல தானே சார் இருக்கு.
எவ்வளவு பெரிய நான் அதை தான் சொல்கிறேன், நீங்கள் பொங்கலுக்கு தீபாவளிக்கு மட்டுமே ரிலீஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்ல. நீங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து படம் பார்க்கணுன்ற அந்த எண்ணத்தில், அந்த மோட்டிவில் இருக்கிற டைம் அது. அப்போ நீங்கள் அப்போ மட்டும் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பார்க்கத்தானே போவாங்க. ஆனால் அவருடைய 90% படங்கள் மேம், 90% படங்கள் வந்து பொங்கல், தீபாவளி இது போன்ற 4-5 நாட்கள் லீவ் இருக்கும் பொழுது தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் அவருக்கு
அது சினிமா துறையோட மார்க்கெட்டிங் தானே சார்.
எப்படி பார்த்தாலும் நீங்கள் அப்போ சினிமா துறையோட மார்க்கெட்டிங் உங்களுடைய படங்கள் அதனால தானே ஓடுதுன்னு ஏற்றுக்கணும், விஜயால ஓடுதுன்னு ஏற்றுக்க சொல்லக்கூடாதுல்ல. நீங்கள் ப்ராப்பராக ஒரு படத்தை, நல்ல படத்தை பொங்கலுக்கு தீபாவளிக்கு விட்டால் அது அதுவாக ஓடும் மேம். அப்புறம் அதில் விஜயனுடைய பங்கு என்ன இருக்குது? அப்போ நீங்கள் என்ன ஸ்டார், நீங்கள் என்ன ஸ்டார் டம், உங்கள் ஸ்டார் டம்னால படத்தை ஓட வைக்க முடியுமா? இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய
ஆனா இந்த வருஷம் தீபாவளிக்கு எந்த பெரிய நடிகர்களோட படமும் அதிகமா வரல.
வருது இந்த வருஷம் பொங்கல் தானே, பொங்கல் சொல்றீங்க, தீபாவளி சொல்றீங்க, சரி.
தீபாவளிக்கு டியூட் மாதிரியான படங்கள் வந்துச்சு, பெரிய முகம் தெரிந்த நபர்களோட படங்கள் வரல. ஆனாலும் மக்கள் கூட்டம் போய் இந்த படம் வெற்றி படம்னு அறிவிக்கப்படலையா?
அதுதான் பொங்கல் தீபாவளிக்கு எந்த படம் வந்தாலும் படம் நல்லா இருந்ததுன்னா அந்த படம் வந்து வெற்றி பெறும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி விழா படங்கள்னு இன்னைக்கு அறிவிக்கிற படங்கள், அறியப்படுற படங்கள் எல்லாமே வந்து அதாவது கம்ப்ளீட்டாக ஆஃப் பேஸில் வந்த படங்கள். ஒரு எடுத்துக்காட்டு 2.0 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு ஜூன் மாதமோ ஜூலை மாதமோ வந்தது. அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஸ்கூல் ஆரம்பித்து அது அந்த மாதிரியான நேரம். சிவாஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி தான். அதே மாதிரி நீங்கள் எந்த வெற்றி படத்தை எடுத்துக்கோங்க, அந்த வெற்றி படங்கள் எல்லாமே பெரிய பெரிய அளவில் வெற்றியான படங்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஒரு லீவு அப்படி இப்படின்னு எதுலேயும் வராமல் ஆஃப் டைமில் வரும், வந்து மிகப்பெரிய வெற்றி படம். அந்த மாதிரி விஜய்க்கு மிகப்பெரிய வெற்றி படம், மக்கள் கொண்டாடிய படங்கள் ஒன்றுமே கிடையாது. எல்லாம் பொங்கல் தீபாவளி வச்சு தான் வரும். அப்படி இந்த படம் வந்து பொங்கலுக்குன்னு ரிலீஸ்னு வச்சுட்டாங்க. இன்றைக்கி அவர் கடைசி படம் மாதிரி சொல்லிக்கிறாங்க. இப்போ தேவையில்லாமல் சிவகார்த்திகேயன் உள்ளே வராரு அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள் சிவகார்த்திகேயனை அந்த வசம் வைக்கிறாங்க. போன படத்துல தான் துப்பாக்கி தூக்கி கையில் கொடுத்தாரு. இந்த வருஷம் இந்த தடவை சரி அவருடைய படம் வருது, இவர் ஒரு வாரம் 5 நாள் கழிச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி 5 நாள் கழிச்சு தான் வரும். அப்பவும் எதுக்கு எங்களுடைய பொங்கல் வந்து எங்கள் கலெக்ஷன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு சொல்லி சிவகார்த்திகேயன் இன்னும் வசம் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பொங்கல் தீபாவளி இல்லைன்னா விஜய்ன்றவர் விஜயே கிடையாது, ஒரு ஆளே கிடையாது. அதுதான் உண்மை. அவருக்கு அவருடைய படங்களை பார்ப்பதற்கு ஒரு க்ரௌடு வேணும். அவர் க்ரௌடு புல்லர் கிடையாது. க்ரௌடு இருக்கிற இடத்துல அவர் படத்தை இறக்கி அவ்வளோதான். அவர் படத்தை புஷ்ஷர், அவரோட படத்தை க்ரௌடோட புஷ் பண்ணுவாரே ஒழிய அவர் க்ரௌட் புல்லரே கிடையாது. அது நம்ம அந்த அந்த உண்மையை ஏற்றுக்கணும். நீங்கள் அவருடைய ஃபில்மோகிராஃபி எடுத்து பாருங்கள், 90% ஃபில்மோகிராஃபி அவருடைய லீவ்ஸில் மட்டும்தான் அது வரும். லீவ்ஸ் இல்லாமல் விஜய் படத்தை பிளான் பண்ணால் it be big flop. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் அப்படி ஏதாவது ஒரு படம் 4-5 படம் ரிலீஸ் ஆகிருக்கு இல்லைங்களே, அந்த படத்தில் எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு ஏரியா வந்து அடி ஆயிருக்குன்றது உண்மை. ஏதாவது ஒரு ஏரியாவோ இல்லைன்னா ஏறக்குறைய ஒரு பெரிய ஜோனோ, நான் சொல்கிறது ஒரு பெரிய ஒரு சங்கு வந்து அடி ஆயிருக்கும். அது நடந்த உண்மை. ஆமாம்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி sir.
Meriba paneer soda. I trust Meriba.